ரொம்ப நாளாக வந்து லைவ் வராததுக்கு காரணம் வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு உடல்நிலை சரியில்லை. அதனால் வந்து லைவில் வர முடியல. எங்கள் யூடியூப்பில் இருக்க அனைத்து சொந்தங்களும் இந்நாள் வரையும் உதவி செஞ்சுன்னு வரீங்க. இனி வரும் காலங்களிலும் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் பார்த்து உதவி செஞ்சு வாங்க. இன்றைக்கி இன்னைக்கு இன்றைக்கி எதுக்காக நான் லைவ் வந்தேன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் வல்லக்கோட்டை முருகன் கோயில் சுப்பிரமணிய சுப்பிரமணிய வள்ளி தேவான தேவயானை சமேஸ்தானம். இன்றைக்கி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கி நடந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஈவினிங்காக நம்ம லைவில் பார்க்கலாம். ஈவினிங்கு ஆறு மணிக்கு நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் ஆல்ன்ற சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.